வணக்கம் நண்பர்களே. இன்று கலசர தோஷம் என்றால் என்ன, ஏன் கலசர தோஷம் என்று சொல்கிறார்கள், கலசர தோஷம் என்றால் ஜாதகத்தில் எப்படி இருக்கும், அதில் இருந்தால் திருமணத்தை தடங்கல் பண்ணுமா, லேட்டாகுமா, திருமணத்துக்கே இல்லாமல் செய்யுமா என்று பார்த்துவிடலாம். ஒரு ஜாதகத்தில் கலசர தோஷம் என்பது இரண்டாம் இடம் கெட்டு, அதே போல் ஏழாம் இடமும் கெட்டு போயிருந்தால் கலசர தோஷத்தை பண்ணும். இரண்டாம் இடம் கெடுது அப்படிங்கிறது இரண்டாம் இடத்துல சனி பகவானோ அல்லது செவ்வாய் ராகுவோ இருந்தாலும், ஏழாம் இடத்தில் சனி பகவான் அல்லது சூரியன் பகவான் இருந்தாலோ இது கலசர தோஷத்தை பண்ணும். அதாவது திருமணத்தை லேட்டாக பண்ணும், கொஞ்சம் நாள் பட வச்சிடும், ரொம்ப லேட்டாகிடும். ஒவ்வொருத்தருக்கு முப்பது வயசு, முப்பத்தைந்து வயது, நாற்பது வயது கூட ஆகிவிடுகிறது. ஏனென்றால் அந்த ஜாதகமெல்லாம் எங்களிடத்தில் வருகிறது. எங்களுடைய இது திருமண தகவல் மையமும் இருப்பதால் அந்த ஜாதகம் அப்படி நம்ம வருகிறது. அவர்களுக்கு முதலில் இதை சரி செய்து கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லுவோம். என்னன்னாக்கா அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணிட்டு வாங்க, அப்போ தான் சீக்கிரமாக திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்புவோம். அது இந்த மாதிரி தோசை எப்படி நிவர்த்தி பண்ணுறது அப்படின்னாக்கா எளிமையான பரிகாரம் தான். ஏழாம் இடத்தில் என்ன கிரகம் சூரியன் இருந்தாக்கா சூரியனுடைய என்ன அதிபதி யாரோ, எந்த சாரத்தில் இருக்கிறவரோ அதனுடைய அதுக்கு பிரித்தி பண்ணுறது. அதே போல் தான் அந்த பிரித்திங்கிறது ஒரு அபிஷேகமோ இல்லை வேறு முறையிலையோ அது ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் ஒவ்வொரு மாதிரி இருப்பதால் இதுதான் அப்படின்னு சொல்லாமல் அந்த ஜாதகத்தை பார்த்து அதுக்கு நிவர்த்தி பண்ணி சொன்னாக்கா, அதுக்கு நிவர்த்தி செஞ்சாங்களாக்கா சீக்கிரமாக திருமணமாகும். அதே போல் ராமேஸ்வரம் போகிறது, கூடுதுறை போகிறது, கொடிமுடி போகிறது, இதெல்லாம் வந்து முன்னோருடைய சாபம் தாபம் இது மாதிரி இருந்தாங்களாக்கா அதுவும் நிவர்த்தி ஆகும். முன்னோர்களுக்கு சாபம் விட்டு சாபம் விட்டுருவாங்க. முன்னோரில் இருந்து அவங்க குடும்பத்து குடும்பத்தை சாபம் விட்டு அதை வந்து அப்படியே காலங்காலமாக வர்றது. இல்லை பெற்றோர்களை வந்து கவனிக்காமல் சரியானபடி அரவணைப்பாமல் விட்டு விட்டதுனால பெற்றோருடைய தாபமாக வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல காரியத்தை செய்யாமல் இருக்கிறது, அதெல்லாம் வந்து தடங்களை பண்ணுறது இதெல்லாம் இருக்கும். அதுக்கு வந்து ராமேஸ்வரம் இதெல்லாம் போகலாம். ஆனால் அதுவெல்லாம் வந்து செலவுகள் அதிகம், செலவுகள் அதிகமாக ஆகும். இது வந்து நாம் சொல்லுவது எளிமையான பரிகாரம் தான். அதை நிவர்த்தி ஆகுது. பல பேருக்கு நிவர்த்தியாகி திருமணம் நடந்து நல்லா இருக்கிறார்கள். இரண்டாம் திருமணம் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கு இரண்டாம் திருமணத்துக்கு வாய்ப்பும் கொடுத்துரும். அப்படி இரண்டாம் திருமணத்துக்கு ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, இரண்டாம் இடம் கெடு கெட்டு போகணும். இரண்டாம் இடம் கெடுத்துனாக்கா அதே போல் தான் சனி பகவானோ இல்லை செவ்வாயோ சூரியனோ ரெண்டாம் இடத்துல இருந்தால் அது கெட்டு போகுதுன்னு அர்த்தம். அதே போல் ஏழாம் இடமும் வந்து கெட்டு இருக்கணும். ஏழாம் இடத்துல சூரியனோ சனி பகவானோ இருந்தால் அது ஏழாம் இடமும் அந்த கெடு கெடு கெட்டு வருது. அதுபோல் பதினொன்றாம் இடம் வலுப்பு வலுத்து இருக்கணும். வலுத்து இருக்குனாக்கா ஆட்சி உச்சம் இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் வலுவாக இருக்குதுன்னு அர்த்தம். அதாவது இப்போ தனுசு ரக்க தனுசு லக்கணமும் எடுத்துக்கிட்டாக்கா இரண்டாம் இடத்துல செவ்வாய் ராகு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஏழாம் இடத்துல சூரியன் இருக்குது. இப்போ வந்து கலசர தோஷமாக ஆகும். அதே போல் பதினொன்றாம் இடம் துலாத்தில் சனி பகவான் மூணு ரெண்டு மூணு கூடிய சனி பகவான் போய் அங்கே போய் உச்சமானாக்கா அது வந்து வலுவாகுது. பதினொன்றாம் இடம் வலுகாக வலுவாகும். அதே போல் லக்னாதிபதி எட்டாம் இடத்துக்கு போயிடுறது. குரு வந்து எட்டாம் இடத்துல போனாலும் அவங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். இவங்களுக்கு வந்து இரண்டாம் திருமணத்துக்கு வாய்ப்பு கொடுத்துரும். அதனால் வந்து முன்னாடியே திருமணம் ஆகாத முன்னாடியே இதெல்லாம் வந்து நிவர்த்தி பண்ணிட்டாக்கா குடும்பத்தில் சண்டை சச்சரவு இல்லாமல் இருந்து அது வந்து சன் டைவர்ஸில் போகாமல் இருந்து இரண்டாம் திருமணத்தை தவிர்க்கலாம். இதுதான் வந்து அது கவனிக்காமல் விட்டுட்டா தான் அதை கவனிக்காமல் விட்டால் தான் அது ஏதோ ஒரு காரணத்துக்காக இப்போல்லாம் பிள் பிள்ளைங்கள்லாம் ரொம்ப ஒரு க ஒரு சொல்லு சொன்னாவே அதை பத்து அர்த்தமாக எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்கிட்டு அதை வந்து பெரிய சண்டையாக ஆகுது. அப்போ டைவர்ஸ் சீக்கிரமாக டைவர்ஸுன்னு கொண்டு போயிடுறாங்க. இந்த இந்த மாதிரி ஜாதகம் உள்ள நபர்கள் உடனே வந்து அவங்க வந்து பரிகாரத்தை நிவர்த்தி பண்ணி, பரிகாரம்னு நாங்கள் எத்தனையோ கோயிலுக்கு போயிட்டு வந்தோங்க ஐயா அப்படின்னு சொல்லுவாங்க வர்றவங்க. நாங்கள் போகாத கோயில் கிடையாது, அத்தனை கோயிலுக்கு நாங்கள் போயிட்டு வந்திருக்கிறோம், சொல்லாத பரி சொன்ன பரிகாரமெல்லாம் செஞ்சுக்கிறோம் அப்படிம்பாங்க. இருந்தாலும் அது அந்த என்ன கிரகத்தினால அவங்க இப்போ பரிகாரம் பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அது ஏதோ இப்போ கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வர்றதெல்லாம் பரிகாரம் ஆகாது. அது வந்து சாமி கும்பிட்டு வந்தால் குடும்பத்தில் ஒரு இதாக இருக்கும், அவ்வளோதான் ஒழிஞ்சு நிவர்த்தி ஆகாது. நிவர்த்திங்கிறது பிரீத்தி பண்ணணும், அந்த தெய்வத்தை குளிர்விக்கணும். குளிர்விக்கிறனாக்கா அது எந்த முறையில் ஜாதகம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அதை வந்து அபிஷேகமோ ஆராதனையோ அந்த மாதிரி பண்ணணும். இல்லை வேறு முறையிலையும் பண்ணணும். அதுக்கு வந்து தானம் பண்ணுறது, ஏழைகளுக்கு தானம் பண்ணுறது, முதியோர் இல்லத்துக்கு போய் தானம் பண்ணுறது, அந்த மாதிரி ஜாதகத்தில் இருந்தால் எந்த அடிப்படையில் நாம் பண்ணணுமோ அந்த மாதிரி பண்ணனாக்கா அந்த ஏழாம் அதிபதியினுடைய இது வந்து நமக்கு வந்து தோஷம் நில விலகும். இந்த சாதாரணமாக இதெல்லாம் வந்து முதியோருக்கு அது நல்லதாக நம்ம நமக்கு பரிகாரமாக ஜெயிக்கும். முதியோர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அவங்களுக்கு ஒரு கொடுப்போம். அது வந்து இது அவங்களுக்கு ஒரு நல்லது வாழ்த்துவாங்க. வாழ்த்தி இதுக்கு பண்ணும்போது உங்களுக்கு அந்த உங்களுடைய அந்த இது வந்து விலகும். இந்த மாதிரி பரிகாரம் தான் சொல்லி வந்து ஜெயிச்சு நிறையா இதுக்கு திருமணம் ஆகுது. அதே போல் சுக்கிரனை வந்து பத நாற்பத்தி ரெண்டு டிகிரிக்கு மேலே போகக்கூடாது. ஒரு கட்டம் தள்ளி போனாலும் அந்த மாதிரி ஒரு சிக்கல் வந்து அவங்களுக்கு திருமணமாக ஆகாமல் இருக்கிறது இதெல்லாம் கூட வந்துடும். சுக்கிரன் வந்து நெருங்கி இருக்கக்கூடாது, பத்து டிகிரிக்கு மேலே இருக்கணும். அதுக்கு மேலே ஒரு கட்டம் தள்ளி போகக்கூடாது. ஒரு கட்டம் தள்ளி நாற்பத்தி ரெண்டு டிகிரி நாற்பத்தஞ்சி டிகிரி கூட ஒரு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் அவங்கெல்லாம் பார்த்து முன்னாடியே இது பண்ணிக்கணும். ஏன்னா திருமணமே அதெல்லாம் வந்து லேட்டாகும். அவங்களுக்கு திருமணம் ஆகாதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நாற்பத்தஞ்சி ஐம்பது வயசு கூட இந்த மாதிரி சுக்கிரன் வந்து நாற்பத்தி ரெண்டுக்கு மேலே இருக்கிறவங்க இருக்கிறாங்க. இளமையில திருமணம் ஆனவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் அது வந்து ஏதோ ஒருத்தர் தான். அது ஜாதகத்தில் அது அந்த மாதிரி சிறப்பாக இருந்துச்சுனாக்கா இளமையில திருமணமாகும். பெரும்பாலும் வந்து அவங்களுக்கு திருமணம் வந்து ரொம்ப லேட் ஆகுது. சுக்கிரன் மட்டும் நாற்பத்தி ரெண்டு டிகிரிக்கு மேலே போனாலும் ரொம்ப லேட் ஆகுது. அதெல்லாம் வந்து ஜாதகம் இந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்க ஒரு நல்ல ஜோதிடரை பார்த்து அதுக்கு என்ன விருத்தி பண்ணணுமா அது மாதிரி செய்து திருமணம் செய்து வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். ஒரு கனிவான ஒரு ஒரு மெசேஜ் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இதெல்லாம் வந்து ரொம்ப யாரும் சொல்லி சொல்கிறதில்ல. ஜாதகம் பார்க்குறாங்க, கலசர தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லி எங்கேயாவது பரிகாரத்துக்கு கூட்டு போய் பண்ணுறாங்க. அது வந்து செலவு தான் அதிகமாகுது. இது எளிமையான பரிகாரம் பண்ணாக்கா அது சிறப்பாக இருக்கும். அது விலகும். நிறைய பேர்த்துக்கு அந்த மாதிரி விலகி இருக்குது. உங்களுக்கு அந்த மாதிரி என்னுடைய என்னுடைய இடத்துல ஜாதகம் பார்த்து நிவர்த்தி பண்ணிக்கொள்ளணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுனாக்கா என்னுடைய நம்பரை குறிச்சிங்க. Nine nine four four one six two seven eight zero தொண்ணூத்தொம்பது நானூற்றி நாற்பத்தி ஒன்று அறுபத்தி ரெண்டு எழுநூற்றி எண்பது. இதில் கால் பண்ணிங்களாக்கா உங்களுக்கு ஜாதகத்தை பார்த்து என்ன நிவர்த்தி, என்ன என்ன தோஷத்தினால உங்களுக்கு திருமணம் தடையாகுது, தாமதமாகுது அப்படின்னு பார்த்து அதுக்குண்டானது சொல்லி அதை சிறப்பாக வந்து அதை செஞ்சீங்களாக்கா சீக்கிரமாக உங்களுக்கு திருமணம் நடக்கும். ஏன் திருமணத்தை பற்றி நான் சொல்கிறேன் அப்படின்னாக்கா, எங்கள் இதுலேயும் திருமணம் அமைப்பு இருக்குது. மே அதனால தான் அந்த நிறைய பேர்த்துக்கு ஆகாதவங்க நிறைய பேர் வராங்க. வயசு கூடி இருக்குது. அதனால தான் இந்த மெசேஜ் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் இப்படி ஜாதகத்தில் உள்ளவங்க பாருங்கள். நன்றி, வணக்கம்.